ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், 12ஆம் வகுப்பு கணிதம் chapter 8 வகையீடுகள் மற்றும் பகுதி வகைக்கெழுக்கள்.
பின்வரும் ஒவ்வொரு சார்பும் சமப்படித்தானதா என கண்டு சமப்படித்தானது எனில் அதன் படி காண்க. இதில் இப்போ நம்ம பார்க்க போகிறது முதல் கணக்கு, சப்டிவிஷன் 1. சப்டிவிஷன் 1 என்னன்னா, f of x comma y equal to x square y plus 6x power 3 plus 7. இது கணக்கில் கொடுத்துருக்காங்க. நம்ம என்ன செய்யணும் முதல்ல அப்படின்னா, எஃப் ஆஃப் எக்ஸுக்கு பதிலாக லேம்டா எக்ஸ், ஒய்க்கு பதிலாக லேம்டா ஒய் அப்படின்னு பிரதியிடணும். எக்ஸுக்கு பதிலாக லேம்டா எக்ஸ், எக்ஸுக்கு பதிலாக லேம்டா எக்ஸ் அதனுடைய ஸ்கொயர், ஒய்க்கு பதிலாக லேம்டா ஒய் ப்ளஸ் 6, எக்ஸுக்கு பதிலாக லேம்டா எக்ஸு அடுக்கு 3 ப்ளஸ் 7. விரிவு பண்ணால் lambda square x square lambda y plus 6 lambda அடுக்கு 3 எக்ஸோட அடுக்கில் 3 plus 7 equal to lambda square into lambda, லேம்டாவோட அடுக்கில் 3, மீதி என்ன இருக்குன்னா எக்ஸ் ஸ்கொயர் ஒய் இருக்குது, ப்ளஸ் லேம்டாவோட அடுக்கில் 3 தனியாக எடுத்துட்டோம்னா மிச்சம் இருக்கிறது 6 ஒய் எக்ஸோட அடுக்கில் 3 ப்ளஸ் 7. இப்போ எல்ஹெச்எஸ்ல என்ன இருக்குது? F of lambda x lambda y equal to இந்த இடத்துல இருக்கிறதுல லேம்டாவோட அடுக்கு 3 இருக்கு இல்லையா, ரெண்டு இடத்துல இருக்குது. ஆனால் இங்கேயும் லேம்டாவோட அடுக்கு 3 இருந்தால் தான் மூணுத்துக்கும் பொதுவாக அதை வெளியில் எடுக்க முடியும். ஆனால் எடுக்க முடியாது. அதனால் இதனுடைய மதிப்பு, அதாவது f of x comma y லேம்டாவோட அடுக்கில் பி அப்படிங்கிற வடிவத்தில் இது வரணும். இந்த பக்கம் f of lambda x lambda y இருக்குது, ரைட்டு. ஈக்குவல் டு லேம்டாவோட பவரில் அடுக்கில் ஏதோ ஒரு number into f of x comma ஒய்னு வரணும். ஆனால் இங்கே இருக்கிறதுல லேம்டா க்யூப் அப்படிங்கிறது ரெண்டு உறுப்பில் இருக்குது, இன்னொரு உறுப்பில் இல்லை. இதுலேயும் இருந்தால் நம்ம பொதுவாக வெளியில் எடுக்கலாம், இந்த ஸ்டேட்மெண்ட் கரெக்டாக இருக்கும். இங்கே இதில் இல்லாததுனால லேம்டா க்யூபை வெளியில் எடுக்க முடியாது. அதனால் இந்த உறுப்பு இதுக்கு சமமாக இருக்காது. சமமாக இல்லை அப்படின்னா எஃப் என்பது சமப்படித்தான சார்பு அல்ல அப்படிங்கிறது தான் இதற்கான விடை. சப்டிவிஷன் 2 இந்த கணக்கில் கொடுத்துருக்காங்க. நம்ம இது ஒரு சமப்படித்தான சார்பு அப்படின்னா என்ன நிறுவனம் அப்படின்னா h of x lambda y lambda அப்படிங்கிறது இது எதுக்கு சமமாக இருக்கும்னா ஹெச் ஆஃப் எக்ஸ் கமா ஒய்க்கு சமமாக இருக்கும். அதே நேரத்தில் லேம்டாவோட அடுக்கு பி. இந்த வடிவத்தில் இருந்தால் மட்டும்தான் அது சமப்படித்தான சார்பு. இப்போ நம்ம அதை செக் பண்ணி பார்ப்போம். முதல்ல என்ன செய்யணும், எக்ஸுக்கு பதிலாக எக்ஸ் லேம்டா அல்லது லேம்டா எக்ஸ். இப்போ என்ன செய்ய போகிறோம், ஹெச் ஆஃப் எக்ஸுக்கு பதிலாக லேம்டா எக்ஸ், ஒய்க்கு பதிலாக லேம்டா ஒய் அப்படின்னு கொடுக்க போகிறோம். 6 எக்ஸுக்கு பதிலாக லேம்டா எக்ஸ், எக்ஸ் ஸ்கொயர்னா என்ன வரும், லேம்டா ஸ்கொயர் எக்ஸ் ஸ்கொயர். அப்புறம் ஒய்க்கு பதிலாக லேம்டா ஒய், அப்போ ஒய் கியூப்னா lambda cube y cube minus 5 y power 5, அதாவது ஒய்னா லேம்டா ஒய், ஒய் பவர் 5னா லேம்டாவோட அடுக்கில் 5, ஒய்யோட அடுக்கில் 5 ப்ளஸ் 9 எக்ஸ் பவர் 4. எக்ஸுன்னா நம்ம என்ன செய்வோம், லேம்டா எக்ஸ்ன்னு தானே கொடுக்குறோம். அப்போ லேம்டா பவர் 4 எக்ஸ் பவர் 4. அடுத்தது என்ன இருக்குது, ஒய் இருக்குது. ஒய்க்கு பதிலாக லேம்டா ஒய் வகுத்தல் 2020 எக்ஸ் ஸ்கொயர், அதாவது lambda square x square plus 2019 y square. ஒய்னா lambda Y, அப்போ லேம்டா ஸ்கொயர் ஒய் ஸ்கொயர். அடுத்தது 6 எக்ஸ் ஸ்கொயர் ஒய்யோட அடுக்கில் 3, 6 எக்ஸ் ஸ்கொயர் ஒய்யோட அடுக்கில் 3. மீதி என்ன இருக்குது, லேம்டா ஸ்கொயரும் லேம்டா கியூபையும் பெருக்குனா நமக்கு லேம்டாவோட அடுக்கில் 5 வரும். மைனஸ் இங்கேயும் அதே போல் பை ஒய்யோட அடுக்கில் 5, இந்த லேம்டாவோட அடுக்கில் 5 இருக்குது, அதையும் எழுதிக்கிறோம். ப்ளஸ் 9 எக்ஸ் பவர் 4 ஒய், அதை எழுதிக்கிறோம். அப்புறமேலுக்கு லேம்டாவோட அடுக்கு 4, இங்கே ஒரு லேம்டா பெருக்குனா என்ன வரும், லேம்டாவோட அடுக்கில் 5 வந்துடும். வகுத்தல் 2020 எக்ஸ் ஸ்கொயர் ப்ளஸ் 2019 ஒய் ஸ்கொயர். மீதி என்ன இருக்குது, இதில் ஒரு லேம்டா ஸ்கொயர் இருக்குது, இதில் ஒரு லேம்டா ஸ்கொயர் இருக்குது. அதை என்ன செஞ்சிடறோம், வெளியில் எடுத்துறோம். அடுத்த ஸ்டெப் ஈக்குவல் டு கீழே இருக்கிறது அப்படியே இருக்கட்டும். லேம்டா ஸ்கொயர் 2020 எக்ஸ் ஸ்கொயர் 2019 ஒய் ஸ்கொயர் அப்படியே எழுதிடுவோம். மேலே வந்து லேம்டாவோட பவரில் 5 எல்லா இடத்துலையும் இருக்குது. அதனால் பொதுவாக அதை வெளியில் எடுத்துடுறோம். அதை வெளியில் எடுத்துட்டா மீதி உள்ளார என்ன இருக்குது? 6 எக்ஸ் ஸ்கொயர் ஒய்யோட அடுக்கில் 3 மைனஸ் லேம்டாவோட பவர் 5 வெளியில் எடுத்துட்டோமா மிச்சம் என்ன இருக்கும்? பை ஒய்யோட அடுக்கில் 5 ப்ளஸ் லேம்டா பவர் 5 வெளியில் எடுத்துட்டோம், மீதி 9 x power 4 y equal to lambda ஸ்கொயருக்கும் lambda power 5க்கும் அடித்தோம்னா மீதி என்ன இருக்கும்? லேம்டாவோட அடுக்கில் 3 இருக்கும். மீதி இருக்கிறது இருக்கு இல்லையா, இதை அப்படியே பார்த்தீங்கன்னா நமக்கு கணக்கில் கொடுத்துருப்பாங்க. இதை கொடுத்துருக்காங்களே 6 எக்ஸ் ஸ்கொயர் ஒய் கியூப், அதே தான் இங்கேயும் இருக்கும். 6 x square y cube minus pi y power 5 plus 9 x power 4 y 2020 X square plus 2019 Y ஸ்கொயர்னு இருக்குது. அப்போ இதுக்கு பதிலாக கணக்கில் என்னென்னு இருக்குது? H of x comma y, h of x comma y, h of x comma y அப்படின்னு எழுதலாம் இதை. இந்த பக்கம் என்ன இருக்குது? H of lambda x lambda ஒய்னு இருக்குது. இது சீக்குவல் டு இப்படி வந்திருக்கு. அதாவது ஹெச் என்பது படி 3, லேம்டாவோட அடுக்கில் என்ன இருக்குது? 3, படி 3 உடைய சமப்படித்தான சார்பு ஆகும் அப்படிங்கிறது தான் இதற்கு விடை. அடுத்து சப்டிவிஷன் 3 கணக்கில் கொடுத்துருக்காங்க. நம்ம நிறுவ வேண்டியது இது சமப்படித்தான சார்பாக இருந்தால் g of lambda x lambda y lambda z, x y இசட்டுக்கு பதிலாக lambda x lambda y lambda z equal to g of x y z, இந்த இடத்துல லேம்டாவோட அடுக்கில் பி இப்படிங்கிற வடிவத்தில் வரணும். வருதாங்கிறத செக் பண்ணி பார்ப்போம். முதல்ல என்ன செய்ய போகிறோம்? G of lambda x lambda y lambda z, x y z அப்படிங்கிறதெல்லாம் நம்ம என்னன்னு மாற்ற போகிறோம்? Lambda x lambda y lambda இசட்னு மாற்ற போகிறோம். அப்போ இங்கே என்ன வரும்? 3 எக்ஸ் ஸ்கொயருக்கு lambda square x square plus 5 y ஸ்கொயருக்கு lambda square y square plus z square, z ஸ்கொயர்னா lambda square z square அப்படிங்கிறது எதுக்குள்ளே இருக்கும்னா ரூட்டுக்குள்ளே இருக்கும், கணக்கில் கொடுத்துருக்கிறது. வகுத்தல் 4x, 4 எக்ஸுக்கு பதிலாக லேம்டா எக்ஸ் ப்ளஸ் 7 ஒய்க்கு பதிலாக லேம்டா ஒய் ஈக்குவல் டு கீழே இருக்கிற ரெண்டுத்துக்கும் பொதுவாக லேம்டாவை வெளியில் எடுத்துட்டோம்னா மீதி 4 எக்ஸு ப்ளஸ்ஸு 7 ஒய். லேம்டா வெளியில் எடுத்துட்டோம்னா மிச்சம் இருக்கிறது. அதே போல் மேலேயும் ரூட் ஆஃப் 3 எக்ஸ் ஸ்கொயர் ப்ளஸ் 5 Y square plus Z square எல்லாத்தையும் எழுதிட்டு இதில் ஒரு லேம்டா ஸ்கொயர், இதில் ஒரு லேம்டா ஸ்கொயர், இதில் ஒரு லேம்டா ஸ்கொயர் இருக்குது. அதை வெளியில் எடுத்தோம்னா இங்கே ரூட் இருக்குது. ரூட்லேருந்து ரூட்டுக்குள்ளேருந்து லேம்டா ஸ்கொயரை வெளியில் எடுத்தால் அந்த என்னவா வரும் அப்படின்னா லேம்டான்னு வரும். லேம்டா ஸ்கொயர்னு வராது. ஏன்னா ரூட்டை விட்டு வெளியில் எடுக்கும்போது ஸ்கொயரும் ஒரு ரூட்டும் கேன்சல் ஆகி லேம்டான்னு வரும். சீக்குவல் டு இந்த லேம்டா இந்த லேம்டா அடிபட்டு போயிடும். லேம்டா அப்படிங்கிற உறுப்பே இருக்காது. அதாவது லேம்டாவோட அடுக்கில் சைபர் இருக்கிறதா அர்த்தம். மீதி இருக்கிற இந்த உறுப்பு இருக்கு இல்லையா, இது கணக்கில் பார்த்தீங்கன்னா இது ரெண்டும் அடிபட்டு போயிடுது. இப்போ மீதி இப்போ இருக்கிறத பார்த்தீங்கன்னா கணக்கில் கொடுத்தது அப்படியே இருக்கும். ரூட் ஆஃப் 3 எக்ஸ் ஸ்கொயர் 5 Y square Z square அதுதான் இங்கே இருக்குது. கீழே 4 எக்ஸ் ப்ளஸ் 7 ஒய் அதுதான் இருக்குது. அப்போ இதுக்கு பதிலாக என்னத்தை எழுதலாம்? இது இருக்குல்ல ஜி ஆஃப் எக்ஸு ஒய் இசட்டுன்னு எழுதலாம். இந்த பக்கம் என்ன இருக்குது? G of lambda x lambda y lambda இசட்டுன்னு எடுத்துக்கிட்டு நமக்கு லேம்டாவோட அடுக்கில் 0 into g of x y இசட்னு வருது. அதனால் ஜி என்பது எத்தனை படி? 0 படி உடைய சமப்படித்தான சார்பு. அவ்வளோதான். நெக்ஸ்ட் 4ல் v of x y z ஈக்குவல்னு கொடுத்துருக்காங்க. நம்ம நிறுவ வேண்டியது என்ன? V of lambda x lambda y lambda z. எக்ஸுக்கு பதிலாக லேம்டா எக்ஸு, ஒய்க்கு லேம்டா ஒய், இசட்டுக்கு லேம்டா இசட்னு கொடுத்தால் நமக்கு என்ன ஆன்சர் வரும் அப்படின்னா இந்த v of x y z வரும். அதோட இந்த இடத்துல லேம்டாவோட அடுக்கில் பி இந்த வடிவத்தில் வந்ததுன்னா சமப்படித்தான சார்பு. அது வருதாங்கிறத இப்போ நம்ம செக் பண்ணி பார்ப்போம். அதுக்கு முதல்ல என்ன செய்யணும்? வி ஆஃப் எக்ஸுக்கு பதிலாக x lambda y lambda z lambda. X வர இடத்துல எக்ஸ் லேம்டா, ஒய் வர இடத்துல y lambda plus sine y ஸ்கொயர்னா என்ன?
Y square lambda square minus 2 Z ஸ்கொயர்னா Z square lambda square வகுத்தல் எக்ஸுக்கு பதிலாக எக்ஸ் லேம்டா, ஒய்க்கு பதிலாக ஒய் லேம்டா. மதிப்பை அப்படியே பிரதிட்டு இருக்கோம். Equal to lambda into lambda lambda square into x y plus sine, இதில் கீழே என்ன வரும்? Lambda into lambda lambda square வந்துடும். கீழே x into y x y. மேலே இதுலேயும் லேம்டா ஸ்கொயர் இருக்குது, இதுலேயும் லேம்டா ஸ்கொயர் இருக்குது. அப்போ லேம்டா ஸ்கொயரை வெளியில் எடுத்துட்டோம்னா மீதி மேலே என்ன இருக்குது? ஒய் ஸ்கொயர் இருக்குது, மைனஸ் 2 இசட் ஸ்கொயர் இருக்குது. Equal to lambda square x y plus sine x y. Lambda ஸ்கொயரும் lambda ஸ்கொயரும் cancel ஆகிடுது, மீதி இருக்கிறத அப்படியே எழுதிடணும். ஒய் ஸ்கொயர் மைனஸ் 2 Z square by x y. இதில் நல்லா கவனிச்சிங்க, பொதுவாக நம்ம எதை வெளியில் எடுக்கணும்? லேம்டா ஸ்கொயரை வெளியில் எடுக்கணும். லேம்டா ஸ்கொயரை வெளியில் எடுத்தால் நமக்கு வந்து இந்த இடத்துல என்னன்னு வரணும்? V of x y z அப்படின்னு வரும். இந்த பக்கம் என்ன இருக்குது? V of x lambda y lambda z லேம்டான்னு இருக்குது. இந்த வடிவத்தில் வரணும். ஆனால் இங்கே வந்து என்னென்னா லேம்டா ஸ்கொயர் இந்த உறுப்பில் லேம்டா ஸ்கொயர் இருக்குது, இந்த உறுப்பில் லேம்டா ஸ்கொயரே இல்லை. லேம்டா ஸ்கொயர் இருந்தால் தானே வெளில எடுக்க முடியும். எதுவுமே இல்லைங்கிறப்ப நமக்கு இந்த வடிவத்தில் இது இல்லை. அதனால் வி என்பது சமப்படித்தான சார்பு அல்ல. அவ்வளோதான். கணக்கு 1 ஓவர். ஓகே.